ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய Economics சமச்சீர் டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து Lesson 4 ஆல்ரெடி வந்து Lesson 3 வரைக்கும் பார்த்தாச்சு. அதே மாதிரி 6th to 8th வரைக்கும் உள்ள Economics லெசன்ஸும் பார்த்தாச்சு. இது எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்னும் வந்து இதுக்கு அடுத்து 9th ஸ்டாண்டர்டில் ஒரே ஒரு லெசன் மட்டும்தான், 5th lesson மட்டும்தான். அதோட வந்து உங்களுக்கு 9th standard economics topic வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து 10th standard தான். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இதில் வந்து தமிழகத்தில் வேளாண்மை அப்படிங்கிற டாபிக் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப முக்கியமானது. இதில் வேளாண்மை சார்ந்த கேள்விகள் எல்லாமே வந்திருக்கு. அதே மாதிரி நிறைய கொஷின் கேட்டிருக்காங்க. அது என்னங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நிறைய புள்ளி விவரங்கள் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே வந்து 2011 எடுக்கப்பட்ட அந்த சென்சஸ் கணக்கெடுப்பின்படி எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் 2001ஆம் ஆண்டோட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களில் மொத்த தொழிலாளர்களை வேளாண் துறையில் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி பேர், அதாவது 49.3% மக்கள் வந்து வேளாண்மை தான் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது எப்போ? 2001 மக்கள் தொகையில. அதே அடுத்து 10 வருஷம் 2001ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அது குறைஞ்சிருச்சு. 49.3% இருந்தது வந்து 42.1% தான் இருக்கு. அதாவது என்னன்னா நிறைய தொழிலாளர்கள் வேளாண்மை செய்யாம வேற தொழில்களில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறத தான் இதை சொல்றாங்க. அடுத்து 2011ஆம் ஆண்டோட தமிழகத்தோட மொத்தமா எவ்வளோ தொழிலாளர்கள் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,29,00,000 தொழிலாளர்கள் வந்து 2011 கணக்கெடுப்பின்படி தமிழகத்துல இருந்திருக்காங்க. அதுல அதாவது இந்த 3,29,00,000 96 லட்சம் பேர் வந்து விவசாயம் செஞ்சவங்க தான் அப்படிங்கிற புள்ளி விவரம் சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேளாண்மையில பெண்களும் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 55% பெண்கள் வேளாண்மையில் ஈடுபட்டிருந்த 2011ஆம் ஆண்டுல 3ல 1 பங்குக்கும் கூடுதலான ஆண்கள் மட்டுமே இத்துறையில் ஈடுபட்டனர். ஓகேவா? ஸோ அதாவது 35.3% கூடுதலான ஆண்கள் வந்து இந்த துறையில ஈடுபட்டாங்க. பெண்கள் வந்து 55% வந்து வேளாண்மையில ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. தமிழகத்தில் சாகுபடி செய்வோரோட எண்ணிக்கை வந்து 2015-16 அந்த காலகட்டத்தில் வந்து எவ்வளோவாக இருந்திருக்குன்னா 79,38,000 அப்படிங்கிற எண்ணிக்கையா இருந்திருக்கு. அதாவது சாகுபடி செய்யறவங்களோட எண்ணிக்கை. அடுத்து இதுல குறு விவசாயிகள், சிறு விவசாயிகள் பத்தி சொல்லியிருப்பாங்க. குறு விவசாயிகள்னா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழகத்துல பெரும்பாலான விவசாயிகள் யாரு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா குறு விவசாயிகள் தான். குறு விவசாயிகள் அப்படிங்கிறது என்னன்னு சொல்றாங்கன்னா அவங்க எவ்வளவு பரப்புல சாகுபடி செய்யறாங்க அப்படிங்கிற அளவை பொறுத்து. அதாவது ஒரு ஹெக்டேருக்கும் கம்மியான பரப்புல சாகுபடி செஞ்சாங்கன்னா அவங்க குறு விவசாயிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த குறு விவசாயிகளோட மொத்த எண்ணிக்கைங்கிறது 78% இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க சாகுபடி செய்யக்கூடிய பரப்பு 78% குறு விவசாயிகள் இருந்தாலுமே அவங்க வெறும் 36% பரப்பளவுல தான் சாகுபடி செய்யறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. இதே இது சிறு விவசாயிகள், சிறு விவசாயிகள்னா ஹெக்டேர் அதிகமா இருக்கும். 1ல இருந்து 2 ஹெக்டேர் சாகுபடி செய்யக்கூடியவங்க தான் சிறு விவசாயிகள். இவங்க வந்து வெறும் 14% மட்டும்தான் இருக்காங்க. குறு விவசாயிகள் 78% இருக்காங்க. சிறு விவசாயிகள் வந்து 14% தான் இருக்காங்க. அவங்க சாகுபடி செய்யக்கூடிய பரப்பு வந்து 26% அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தமிழகத்துல விவசாயம் செய்யறதுல 100ல ஒருத்தர் மட்டும்தான், 100 பேர் இருந்தாங்கன்னா அதுல ஒருத்தர் மட்டும்தான் பட்டியலினத்தவரா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுமே 96% சிறு குறு விவசாயிகளா தான் இருக்காங்க அப்படிங்கிறத இந்த புள்ளி விவரங்கள் எல்லாமே சொல்றாங்க. அடுத்து தமிழகத்தோட மொத்த பரப்பு, புவியியல் பரப்பு, இது ரொம்ப முக்கியம், ஏன்னா எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம தமிழகத்தோட மொத்த புவியியல் பரப்போட ஹெக்டேர் அளவுனா 1,30,33,000 ஹெக்டேர்கள் ஆகும். இதுல 3ல 1 பங்கு மட்டும் நிலப்பரப்பு மட்டும்தான் பயிர் செய்யப்படுது. இவ்வளோ பரப்பளவு இருந்தாலும் 3ல 1 பங்கு, அதாவது 45,40,000 ஹெக்டேர் மட்டும்தான் என்ன செய்யறாங்கன்னா பயிர் செய்யறாங்க, விவசாயம் செய்யறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ இந்த மொத்த புவியியல் பரப்பு எவ்வளோ அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. 1 30 33 அப்படிங்கிற நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வேளாண் அல்லாத பயன்பாட்டிற்கு, ஸோ இதெல்லாமே அதாவது 3ல 1 பங்கு நிலப்பரப்பு பயிர் செய்கிறோம். இப்போ வேளாண்மை இல்லாத பயன்பாட்டிற்காக எவ்வளோ நிலம் வந்து பயன்படுத்தப்படுதுன்னா 17%, அதாவது இந்த மொத்த பரப்புல 17% வந்து வேளாண்மை இல்லாத பயன்பாட்டிற்கு அந்த நிலத்தை நம்ம யூஸ் பண்றோம். தொழிற்சாலைகளுக்காகவோ மற்ற விஷயங்களுக்காகவோ பயன்படுத்துகிறோம். காடுகளா எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2125 ஆயிரம் ஹெக்டேர்கள் வந்து காடுகளா இருக்கு. அடுத்து 4% நிலத்தை வந்து நம்மளால பயன்படுத்தவே முடியாது அப்படியும் இருக்கு. அது மட்டும் இல்லாம தரிசு நிலங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 4ல 1 பங்கு, அதாவது இந்த மொத்த ஹெக்டேர் பரப்பு இருக்கு இல்லையா, அதுல 4ல 1 பங்கு வந்து தரிசு நிலமா கிடக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி மேய்ச்சல் நிலம், மரங்கள் வளர்க்கப்படக்கூடிய நிலங்கள் வந்து 5%க்கும் அதிகமாக இருக்கு. ஸோ இப்போ அந்த மொத்த புவியியல் பரப்புல எது எது எவ்வளோ எவ்வளோ பண்றாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. அடுத்து 2012-13 ஆண்டுல மொத்தமா பயிரிடப்பட்ட நிலப்பரப்புல ஏறத்தாழ 72% பரப்புல என்னதான் பயிரிடப்பட்டிருக்குன்னா உணவு பயிர்கள், அதாவது நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான பயிர்கள் மட்டும்தான் அதிகமா பயிரிட்டிருக்காங்க அப்படிங்கிற பதிவு சொல்றாங்க. அடுத்து நமக்கு மழை, நம்ம தமிழகத்திற்கு மழை வந்து எது எப்போ வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவ மழைப்பொழிவு. ஸோ ரெண்டு இருக்கும், வடகிழக்கு பருவ மழைப்பொழிவு ஒன்று, தென்மேற்கு பருவ மழைப்பொழிவு ஒன்று. அதுவும் நமக்கு வந்து தண்ணி எப்போ அதிகமாக கிடைக்கும் காவிரி ஆற்றில் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த தென்மேற்கு பருவமழை அதிகமாக பெஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து காவிரி ஆற்றோட நீர்பிடிப்பு பகுதியில் உள்ள கர்நாடக அணைகள் எல்லாம் நிரம்பும். அது நிரம்புனாதான் நம்ம தமிழ்நாட்டில் காவிரி ஆற்றில் நீரே கிடைக்கும். ஸோ அப்போ காவிரி ஆற்றில் நீர் கிடைக்கிறதுக்கு காரணம் வந்து தென்மேற்கு பருவமழை அதிகமாக பெய்யினதுனால தான் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அடுத்து பயிர் செய்யப்படும் மொத்த பரப்பில் பாசன வசதி, இப்போ பயிர் செய்யறாங்க இல்லையா, அதுல பாசன வசதி பெற்ற பரப்பளவு பார்த்தீங்கன்னா வெறும் 57% தான் பாசன வசதி பெற்றது. இது ரொம்ப முக்கியம், எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க.
இந்த பர்சன்டேஜ் ஞாபகம் வச்சுக்கோங்க. பயிர் செய்யப்படும் மொத்த பரப்புல பாசன வசதி பெற்ற பரப்பளவு வெறும் 57% தான். அடுத்து நம்ம தமிழகத்தோட பெரும் நீர் ஆதாரமாக இருப்பது என்ன மலை? இந்த கொஷினும் கேட்டிருக்காங்க. இது ரெண்டு விதமா கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிற ஆன்சர் வர மாதிரி ஒரு கொஷினும், இன்னொன்று வடகிழக்கு பருவமழை பொழியக்கூடிய மாதம் கேட்டிருக்காங்க, அக்டோபர் டிசம்பர். இல்லைன்னா தமிழகத்திற்கு பெரும் நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை எந்த மாதங்களில் பொழியும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அதனால வடகிழக்கு பருவமழை தான் நமக்கு தண்ணி கொடுக்கக்கூடியது. அது அக்டோபர் டு டிசம்பர் கடைசி இயர் ரெண்டுல தான் வந்து இந்த மழை வந்து பெய்யும் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நீர் ஆதாரங்கள். நம்ம தமிழகத்துல பார்த்தீங்கன்னா 2239 வாய்க்கால் இருக்கு. ஏறத்தாழ 9750 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இந்த வாய்க்கால் வந்து செல்லுது. அடுத்து சிறு ஏரி பார்த்தீங்கன்னா 7985, பெரிய ஏரிகள் வந்து 33,142 பெரிய ஏரி இருக்கு. 15 லட்சம் திறந்த வெளி கிணறு இருக்கு. ஆழ்துளை கிணறு வந்து 3,54,000 இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கணக்கு ஜஸ்ட் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, எது எது எவ்வளோ எவ்வளோ நம்ம தமிழகத்துல இருக்கு அப்படின்னு. அடுத்து இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க, மறைநீர் அப்படிங்கிற கொஷினை எப்போ கேட்டிருந்தாங்கன்னா லாஸ்ட் நடந்த எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. மறைநீர் பத்தி கேட்டிருந்தாங்க. மறைநீர்னா என்னன்னா டெஃபினிஷன் கேட்டிருந்தாங்க. விவசாயம் மற்றும் விவசாயம் அல்லது தொழிற்சாலை உற்பத்தியின் போது நுகரப்படும் நீர் வந்து மறைநீர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ விவசாயத்துக்காகவோ இல்லை தொழிற்சாலைக்காகவோ அதோட உற்பத்திக்காகவோ நம்ம நிலத்தடி நீரை பயன்படுத்துகிறோம் இல்லையா? நிலத்தடி நீர், அணை, ஆறு, ஏரி, குளங்கள்ல இருக்கக்கூடிய நீரை வந்து யூஸ் பண்றாங்க இல்லையா? அப்படி பயன்படுத்தப்படக்கூடிய நீருக்கு பேர் தான் மறை நீர்னு சொல்றாங்க. இந்த வேர்டை கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா 1990ல டோனி ஆலன் அப்படிங்கிறவர் தான் இந்த டேர்மையே கண்டுபிடிச்சிருக்காரு. அதே மாதிரி மறைநீர் ஏற்றுமதியாளராக விளங்கக்கூடிய நாடு. அது என்ன மறைநீர்? மறைநீர்னா அது உற்பத்தி செய்ய பயன்படக்கூடிய நீர். அது ஏன் ஏற்றுமதியாளராக அப்படிங்கிற வேர்டு சொல்றாங்கன்னா, இப்ப இப்படி இந்த மறைநீரை பயன்படுத்தி விவசாயமோ அல்லது தொழிற்சாலையோ ரன் பண்றாங்கன்னு வைங்களேன், அதுல கிடைக்கக்கூடிய பொருளை என்ன பண்ணுவாங்க, ஏற்றுமதி பண்ணுவாங்க. அப்போ அந்த பொருள் மட்டும் ஏற்றுமதி ஆகிறது கிடையாது, அதுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த மறைநீருமே ஏற்றுமதியாளராக இருக்குது. அதனாலதான் மறைநீர் ஏற்றுமதியாளராக அப்படிங்கிற வேர்டு வந்து வந்திருக்கு. இதுல மறைநீர் ஏற்றுமதியாளராக இந்தியா வந்து 5வது பெரிய நாடாக இருக்குது. அந்த அளவுக்கு அவ்வளோ தண்ணியை பயன்படுத்தி தான் நம்ம என்ன பண்றோம், அந்த பொருட்களை உற்பத்தி செஞ்சு ஏற்றுமதி செய்யறோம். 5வது மிகப்பெரிய நாடு. இதுவும் ரொம்ப முக்கியம், கேட்கலாம். அடுத்து தமிழக வேளாண்மை எதை நம்பி இருக்கு அப்படின்னா ஃபுல்லாவே நிலத்தடி நீரை தான் நம்பி இருக்கு. ஏன்னா மழையை நம்ப முடியாது, அதனால எல்லாமே நிலத்தடி நீரை தான் நம்பி இருக்கு. இந்த நிலத்தடி நீரை எப்படி யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது கண்காணிக்கிறதுக்கு ஒரு வாரியம் இருக்கு. அதுதான் மத்திய நிலத்தடி நீர் வாரியம். இவங்க தான் வந்து கண்காணிப்பாங்க. அடுத்து 2014-15 இந்த வருடங்களை பயிரிடப்பட்ட உணவு பயிர்கள் வந்து 59%, உணவல்லாத பயிர்கள் வந்து 50%.
ஸோ இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பாசன வசதி பெறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உணவுப் பயிர்கள் வந்து 59% உணவல்லாத பயிர்கள் வந்து 50% பாசன வசதி பெறுகின்றனர். அடுத்து நெல். நம்ம உணவு பயிர்களில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய முக்கியமான பயிர் எதுன்னு பார்த்தீங்கன்னா நெல் தான். நெல் சாகுபடி தான் பெரிய அளவில், அதாவது 30% வந்து நம்ம தமிழகத்தில் நெல் சாகுபடி தான் செய்கிறோம். அதுக்கப்புறம் சோளம் பார்த்தீங்கன்னா வெறும் 7% தான், கம்பு 1% தான், கேழ்வரகு 1+7%. அவ்வளோ நிலப்பரப்பில் மட்டும்தான் விளைச்சல் வந்து செய்யப்படுகிறது. ஸோ அதிகமாக விளைச்சல் செய்யப்படக்கூடிய பயிர் வந்து நெல் தான். அது 30% நிலப்பரப்பில் மேற்கொள்ளப்படுது. அடுத்து தென்னிந்தியாவோட மூணாவது மிகப்பெரிய ஆறு, இதுவும் கேட்டிருக்காங்க. நம்ம தென்னிந்தியாவோட மூன்றாவது மிகப்பெரிய ஆறு எதுன்னு பார்த்தீங்கன்னா காவிரி. இது எவ்வளோ கிலோமீட்டர் நீளம் இருக்குன்னா 765, 765, 567 அப்படி ரிவர்ஸில் போடுங்க, 765 கிலோமீட்டர். காவிரி ஆற்றின் குறுக்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டோட அணை வந்து மேட்டூர் அணை, கல்லணை, இது ரெண்டும். அடுத்து நுண்ணீர் பாசன தொழில்நுட்பம் வந்து பாசன நீர் பற்றாக்குறை உள்ள இடங்கள்ல நல்ல ஒரு தீர்வுக்காக பயன்படுத்தப்படுகிறது நுண்ணீர் பாசன தொழில்நுட்பம். அடுத்து நெல்லோட உற்பத்தி திறன் அப்படிங்கிறது வந்து 2010-11 ஆண்டுகளில் இருக்கிறத விட 2014-15 ஆண்டுகளில் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. உற்பத்தி செய்யக்கூடியது வந்து அதிகமாயிருக்கு. அதாவது 2010-11 அந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா வெறும் 3039 கிலோ தான் வந்து பயிர் செஞ்சுருக்காங்க, உற்பத்தி செஞ்சுருக்காங்க. அதே இது வந்து 2014-15 வந்து 4429 கிலோ அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, உற்பத்தி திறன் வந்து அதிகமாயிருக்கு. நெல்லுக்கு அடுத்தபடியாக அதிக பரப்பளவில் சாகுபடி செய்யக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டேருக்கு 8824 கிலோ வந்து விளைவிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெல் தான் ஃபர்ஸ்ட் அதிக பரப்பில் சாகுபடி செய்யப்படுது, அதுக்கப்புறம் மக்காச்சோளம். பருப்பு வகைகளில் அதிகமாக பயிரிடப்படக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து தான். உளுந்து ஒரு ஹெக்டருக்கு 645 கிலோ அளவுக்கு விளைச்சல் வந்து செய்கிறாங்க. ஓகே, அடுத்து கடந்த 50 ஆண்டுகளில் தமிழ்நாடு நெல் உற்பத்தியில 3 மடங்கிற்கும் கூடுதலாக உயர்ந்துள்ளது. ஏற்கனவே பார்த்தோம், இருக்க இருக்க என்ன ஆகுது, அதோட உற்பத்தி திறன் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது. அது எந்த அளவுக்கு கூடுதலாக இருக்குன்னா 3 மடங்கிற்கும் கூடுதலாக உயர்ந்திருக்கு 50 ஆண்டுகளில். அடுத்து நம்ம தமிழ்நாட்டோட உற்பத்தி திறனும் சரி, உணவு உற்பத்தி இது ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கு. உற்பத்தி திறனும் உணவு உற்பத்தியும் அதிகரித்து கொண்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதோட வந்து இந்த லெசன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்த லெசன் வந்து இடம்பெயர்தல் அப்படிங்கிற பாடம். ஸோ அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சஜஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.